சினைச் சுறவின் கோடுநட்டு மணஞ்சேர்ந்திய வல்லணங்கினால் மடற்றாழை மலர்மலைந்தும் பிணர்பெண்ணைப் பிழிமாந்தியும் புன்றலை யிரும்பரதவர் பைந்தலைமா மகளிரோடு பாயிரும் பனிக்கடல் வேட்டஞ் செல்லாது உவவுமடிந் துண்டாடியும். மேற்கூறிய பட்டினப்பாலை பாடல் பரதவர் மூலமாக தமிழரின் வருணக் கடவுள் வழிபாட்டை நாம் அறிகிறோம். சைவ மதத்தின் ஆணிவேராக பரதவர் இருந்த காரணம்தான் அதிபத்த நாயனார் பரதவ குலத்தில் தோன்றினார். இன்றும் இப்பரதவரில் ஒரு பகுதியில் வாழும் மக்கள் சிவன் படவர், செம்படவர், சிவன் படையினர் என்று அழைக்கப்படுகிறார்கள். வைணவ மதத்தில் சௌரிராஜன் என்று திருமால் அடையாளம் கொண்டு இவர்கள் திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜ பெருமாள் பரதவ குலத்தில் பிறந்த பத்மாவதி தாயாரை மணந்ததால் அவரை மருமகன் என்றும் பரதவர்கள் அழைத்துக் கொண்டு போற்றி வாழ்கிறார்கள். வலைவீசு புராணத்தில் சிவனே பரதவனாக வந்து பார்வதி தேவியை மணந்து கொண்டார் என்றும் வரலாறு கூறுகிறது. பரதவர்கள் உலகம் முழுவதும் கடல் வழியாக பல நாடுகளுக்கு சென்று வணிகம் செய்துள்ளனர். ஆனால் இப்படி பழம்பெருமை வாய்ந்த தமிழருக்கு தன் கடல் வணிகம் மூலம் பெருமை சேர்த்த பரதவ மக்கள் இன்றும் நலிந்து மிகவும் பின்தங்கிய நிலையில் அடையாளமற்று உள்ளனர். அன்று ஆங்கிலேயர் செய்த புரிதலற்ற செயல்களால் பரதவர் என்ற இனப்பெயர் வழக்கில் இல்லாமல் சிதறிவிட்டது. பட்டினவர், சின்ன பட்டினவர், பெரிய பட்டினவர், செட்டியார், வருணாகுல முதலி மற்றும் கரையர்.